ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த BT/BRTயினுடைய வழக்கு, அதாவது 410 ஆசிரியர்கள் எங்களுக்கு முதல்ல பணி நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடுத்த வழக்கு. அதாவது 2013 டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணிவிட்டு திடீர்னு வெயிட்டேஜ் வந்ததுனால, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் முடிச்சு வச்சுட்டு திடீர்னு வெயிட்டேஜ் வந்ததுனால பணி வாய்ப்பு கிடைக்காம பாதிக்கப்பட்ட 410 ஆசிரியர்கள் தொடுத்த வழக்கு. ஏற்கனவே இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதாவது 7வது மாதம் விசாரணைக்கு வந்தது. அப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் முகமது சபிக் அமர்வு என்ன சொன்னது அப்படின்னா, அந்த 410 ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் செய்ய வேண்டும், இவர்களுக்கு பணி நியமனம் செய்த பிறகே மற்றவர்களுக்கு பணி நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து இதை ஃபாலோ பண்ணாமல் அரசு வந்து ஆசிரியர்களுக்கு தேர்வின் அடிப்படையில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நியமன தேர்வு வச்சு அதன் பேசிஸில் வந்து பார்த்தோன்னா பணி நியமனங்களை மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. இதனால் இந்த 410 ஆசிரியர்களும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. அதாவது இந்த வழக்கை சுற்றி காட்டி இந்த மாதிரி 410 ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க கோர்ட்டு. அதாவது ஃபாலோ பண்ணாமல் கவர்மெண்ட் வந்து அவங்க பாட்டுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸோட ஹியரிங் அதாவது 29ஆம் தேதியான இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வருது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ யார் வந்து இந்த வழக்கை போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்த் அப்படிங்கிறவர் தான், தேனி டிஸ்ட்ரிக்கு. அதே மாதிரி ஆப்போனண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, the state of Tamil Nadu, the director of school education, teachers recruitment board. So இவங்கெல்லாம் தான் வந்து இது எதிர்த்து வாதாட போகிறாங்க. ஸோ இன்றைக்கி வழக்கு நிலவரம் என்ன அப்படிங்கிறத உடனுக்குடன் நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.